இன்று கோவக்காய் சட்னி எப்படி செய்கிறோன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு வானல் எடுத்து அடுப்பில் வச்சுங்க. கொஞ்சம் எண்ணெயை விட்டுங்க. எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் இல்லை மணிலா எண்ணெய் எதாக இருந்தாலும் விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு வரமிளகாய் எடுத்துங்க. அப்படியே புன் முருவலாக லைட் லோ ஃப்ளேமில் வறுத்து அப்படியே எடுத்துங்க அதை. அடுத்தது ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுங்க. ரொம்ப காரம் தேவையில்ல, காரம் அதிகமாக தேவையில்ல, இன்னும் ரெண்டு மூணு மிளகா கூட சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு மூணு மிளகா. அடுத்தது கோவக்காவை நல்லா நைஸாக கட் பண்ணி இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தனித்தனியாக வதக்குங்க. கோவக்காவை தனியாக வதக்குங்க, அப்போ தான் நல்லா வறுபடும். பாருங்கள், கலர் அப்படியே நல்லா மாறி போச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். அடுத்தது வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துங்க. சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லை, நான் பல்லாரி தான் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா கலர் மாற அளவுக்கு நல்லா வதக்கிங்க. அடுத்தது தக்காளியை போட்டுடலாம். அது மேலேயே போட்டுங்க தக்காளியை போட்டு இதுவும் நல்லா வதங்க விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். சட்னிக்கு ப்ராசஸ் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இட்லி கொண்டாந்து வச்சு இப்போ நாலு கருவேப்பிலை போட்டுங்க. நல்லா மணமாகவும் மிருதுவாகவும் இருக்கும் இட்லி. நம்ம அந்த கோவக்காயெல்லாம் எல்லாத்தையும் ஒரு தட்டில் விட்டு ஆற விட்டுருவோம். அந்த ஆற விட்ட எல்லாத்தையும் எடுத்து மிக்சி எடுத்து அதில் போட்டு நைஸாக பேஸ்ட் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்துலாங்க. பச்சை மிளகாய், கோவக்காய், வெங்காயம், தக்காளி, அவ்வளோதான். இதில் வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்கக்கூடாது. சேர்த்துனா அந்த டேஸ்ட்டு மாறிடும். பூண்டோ இல்லை மற்றபடி வேறு எதுவும் சேர்த்துக்கூடாது. இதை மட்டும் அப்படியே சேர்த்து அரைச்சி பாருங்கள், நல்லா ருசியாக இருக்கும். பசங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. சொல்லாதீங்க பசங்களாம் கோவக்காய் சட்னின்னு சொல்லாதீங்க, சில பேருக்கு வந்து பிடிக்காது. இது வந்து கறிக்காயின்னு சொல்லுவாங்க. கோவக்காய் கறிக்காய். இது வந்து சுகருக்கு நல்லதுங்க. இது சிபிஏ விட்டமின் மூன்றும் இருக்குங்க. சுகர் உள்ளவங்க ரெகுலராக எடுத்துக்கலாம் கோவக்காவை. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க. இட்லிக்கு தோசைக்கு செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ அரைச்சி வச்சதை தாளித்து எடுத்தாச்சு. கடுகு உளுந்து கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்தாச்சு. ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.